தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் சென்னிமலையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், சென்னிமலை ஊராட்சி ஒன்றியம் வறட்சியான பகுதி. இங்கு நீண்ட காலமாக இருந்து வந்த குடிநீர் பிரச்சினை குறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு நானூற்று எண்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து திட்டப்பணிகள் எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளன. ஒரு சில கிராமங்களில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. மூன்று மாதங்களில் இத்திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் அவர் கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில், வணிக நிறுவனங்கள் பெயர் பலகையை தமிழில் வைக்க தமிழக அரசு கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை கால அவகாசம் வழங்கியிருந்தது. ஆனால் இன்னும் பெரும்பாலானவர்கள் தமிழில் பெயர் பலகைகள் வைக்காமல் உள்ளனர். அவர்கள் மீது தமிழ் வளர்ச்சி மற்றும் தொழில்துறை இணைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். நடிகர் விஜய் பெரியார் கொள்கையை முன்னெடுத்து வருவது குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, ஜனநாயக நாட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும். அந்த அடிப்படையில் விஜய் பெரியாரை கையில் எடுத்திருக்கலாம், அதில் விமர்சனம் செய்ய ஒன்றுமில்லை என்று பதிலளித்தார். மேலும் பேசுகையில் அமைச்சர் மு பெ சாமிநாதன், நீங்கள் எப்படி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கின்றீர்களோ அப்படித்தான் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். அந்த செய்தியைத்தான் நாங்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம் என்று கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில் குறிப்பிட்டார்.
அதேபோல் இந்த சென்னிமலை ஊராட்சி ஒன்றியத்தை பொறுத்தளவு ஒரு வறட்சி பகுதி. இங்கே குடிநீர் பிரச்சனை என்பது நீண்ட காலமாக இருந்தது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றோம். ஏறத்தாழ இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு திட்டமிடப்பட்டது. காவேரி நீரை நீராதாரமாக கொண்டு அங்கிருந்து இந்த தண்ணீர் கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டது. அந்த திட்டம் இன்றைக்கு நானூற்றி எண்பது கோடி ரூபாய் என்று நூறு மடங்கு கூடுதலாக அந்த திட்டத்திற்கு நிதியுதவி உதவி வழங்கி அந்த சிறப்பாக அந்த திட்டத்திற்கு அனுமதி தந்தார்கள். அந்த பணி ஏறத்தாழ சுமார் எண்பது சதவீத பணிகள் முடிவுற்றிருக்கிறது. அதில் மீதி இருக்கக்கூடிய பணிகளும் விரைந்து முடிக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்றோம். குடிநீர் வடிகால் வாரியம் அதை மேற்கொண்டு வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில கிராமங்களுக்கு சோதனை ஓட்டம் அந்த தண்ணீர் வழங்குகிற நிகழ்வும் நடைபெற்று வருகிறது. எனவே அதிகபட்சம் இன்னும் மூன்று மாத காலத்திற்குள் அந்த பணிகளை நிறைவு செய்து அனைத்து பகுதிகளுக்கும் அந்த குடிநீர் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல்
உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து துணை முதல்வர் வந்து அறிவிக்கிறார் அன்னைக்குமே சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள் அறிவிப்பு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து?
நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதை நாங்களும் எதிர்பார்க்கிறோம். அந்த செய்தி மகிழ்ச்சியாக செய்தியாக விரைவாக வரும் என்று நம்புகிறோம்.